ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். காலையிலேயே நாங்கள் வந்து காஃபியெல்லாம் குடிச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா சரி சோறுக்கு வந்து ஒலைய வாத்து போ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் சோறு வெந்துட்டுருக்கு, இன்னொரு பக்கத்தில் கொஞ்சம் தேங்காய் சில்லு சில்லாக வெட்டி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா குழம்பு மசாலா இருக்குல்ல, அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன் ஜாரில். அதுக்கப்புறமா கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வைக்க தான். என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துப்பு வாழை மீன். நல்லா மட்டை மாதிரி இருந்தது பார்த்துக்கோங்க. செம ஃப்ரெஷ்ஷான மீன், நல்ல ஒரு சதப்பற்றுள்ள மீன் பார்த்துக்கோங்க. நல்ல முள் இருக்கும். பொதுவாகவே சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நிறைய முள் இருக்கிற மீன் வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அந்த வகையில் தான் இந்த மீனும் ரொம்ப ரொம்ப செம டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. மு புட்டு உதுத்தோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த துப்பு வாழையில். எனக்கு இந்த மீன் வந்து பர்டிகுலராக ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. என்ன கொஞ்சம் முள் இருக்கும், ஆனால் அதை கொஞ்சம் நம்ம பார்த்து எடுத்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்டியான மீன். இப்போ வந்து நம்ம வந்து மீனை வெட்டிக்கலாம். இந்த மீன் வெட்டும் போது மட்டும் எப்போவுமே இப்படி நேராக வெட்டாமல் கொஞ்சம் அப்படி குறுக்க சாய்ச்சி வெட்டுவாங்க பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முள் உருவி எடுப்போம்ல, குழம்புக்குள்ளே போட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து சாப்பிடும்போது இந்த மாதிரி சரித்து வெட்டினோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக நம்ம வந்து அந்த முள்ளை உருவி எடுக்கிறதுக்கு செமையாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி சாய்ச்சி வெட்டுறது. எங்கள் ஊர் சைடு ஃபுல்லாமே இந்த துப்புவாழை மீனை வந்து இப்படி தான் வெட்டுவாங்க பார்த்துக்கோங்க. இந்த குழம்பும் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இந்த குழம்பு வந்து மீன் குழம்பு வைக்கும்போது ஒரு அஞ்சாறு வெள்ளைப்பூடு அரிசியை மட்டும் போட்டுக்கிறணும் உள்ளுக்குள்ளே. ஏன்னா கொஞ்சம் வாய்வு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மீனை. ஆனால் டேஸ்ட் வைஸில் செம டேஸ்ட்டு. கத்தி மட்டும் கொஞ்சம் ஷார்ப்பாக வச்சுக்கிட்டு நம்ம அந்த மாதிரி எடுத்து போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியே வெட்டி போடுங்க. உண்மையிலே துப்புவாழை மீன் வந்து நல்லாவே இருக்கும். வெட்டுறதுக்கும் செம ஈஸி தான். ரொம்ப அதில் வந்து இந்த செதில்லாம் இருக்காது, கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். லேசாக ரெண்டு பக்கமாக அப்படியே இது பண்ணி விட்டுட்டு அப்படியே வெட்டி எடுத்துக்கிற வேண்டியதான். இனிமே ஒரு பக்கத்தில் வந்து நான் அந்த மீன் குழம்புக்கு ஒரு சின்ன கோழி குண்டு அளவுக்கு புளி வந்து ஊற போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மண்டை பகுதியில் வந்து இந்த பூவை வந்து இப்படி கையை வச்சு இப்படி எடுத்து விட்டுக்கிறணும். அதே மாதிரி இந்த வாய் பகுதியை பாருங்களேன், இந்த வாய் பகுதி வேண்டாம் இதில். ஏன் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி இதில் ஒன்றுமே இருக்காது. ஆனால் பல்லு வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. வாய்க்குள்ளே மாட்டிட்டுனா ரொம்ப சிக்கல், ஒரு மாதிரி ரொம்ப கொடூரமாக இருக்கும். அதனால இந்த பல்லு அந்த வாய் பகுதியை அப்படியே வெட்டி போட்டுக்குருவோம். இந்த மண்டையிலையுமே ரொம்ப அவ்வளோவா சதைப்பற்று இருக்காது. ஆனாலும் இங்கே எந்த மண்டையுமே விடுறது கிடையாது மீன் மண்டையை. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய் பகுதியை மட்டும் வெட்டிட்டு நான் வந்து அப்படியே போட்டுருவோம் பார்த்துக்கோங்க. இந்த மண் சட்டி தான் இப்போ புதுசாக வாங்கின மண் சட்டி, எண்பது ரூபா அந்த மண் சட்டி. இப்போ வந்து ஏன்னா ஏற்கனவே உள்ள பழைய மண் சட்டியை உடச்சாச்சு. கழுவி வைக்கன்ட்டு கழுவி வச்சேன், அப்படியே டமால்னு உடஞ்சிட்டு சரி கொஞ்ச நாள் யூஸ் பண்ணியாச்சு அந்த மண் சட்டியும். இனிமேல் அடுத்து வேறு சட்டி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி தூர போட்டுட்டேன். இப்போ வந்து வேறு ஒரு சட்டி வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம வந்து மீனை கழுவி எடுத்துக்கலாம். புளியை வந்து ஒரு பக்கத்தில் ஊற போட்டாச்சு. குழம்புக்கு மசாலா அரைச்சாச்சு. நான் எப்போவுமே நம்ம வந்து கூட்டி வச்சு இந்த மீன் குழம்பு வைக்க வைக்கலாம் இன்றைக்கி, எப்போவுமே வழக்கமாக வைக்கிற மாதிரி. இப்போ மீனை சூப்பராக கழுவி எடுத்தாச்சா. இப்போ நம்ம அந்த மசாலாலாம் அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை நம்ம இந்த மீனோட நம்ம சேர்த்துக்கலாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி வெட்டி போட்டிருக்கேன், நல்லா பழுத்த தக்காளி. அதுக்கப்புறமா வெள்ளைப்பூடு இருக்குல்ல, ஒரு முழு வெள்ளைப்பூடு, அதையும் உரிச்சு போட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டு மூணு சின்ன உள்ளி அதையும் உரிச்சு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கோழி குண்டு அளவுக்கு புளி. அந்த புளி கூடயே நான் வந்து அந்த நம்ம உப்பு இருக்குல்ல, கல் உப்பு இருக்குல்ல, அதை போட்டுட்டு நல்லா சேர்த்து கரைச்சிருவேன். அப்போ நல்லா கரைஞ்சி போயிரும் பார்த்துக்கோங்க. அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு கருவேப்பிலையும் போட்டு வச்சுட்டு அப்படியே அடுப்பில் ஏற்றி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். இப்போ ஒரு ரெண்டு பீஸ் அளவுக்கு மாங்காய் போட்டிருக்கேன். மாங்காய் போட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு பக்கத்தில் இட்லி வெந்தாச்சு, இன்னொரு பக்கத்தில் மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதை தாளித்து ஊற்றுறதுக்கு வழக்கம் போல் நம்ம வந்து சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கலாம் இதுக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, இது மூணையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தோடனே அப்படியே அந்த குழம்புக்குள்ளே ஊற்றிட வேண்டியதான் பார்த்துக்கோங்க. இனிமேல் இந்த குழம்ப வந்து அப்படியே சிம்மில் வச்சுக்கலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு முடிஞ்சுது. இப்போ வந்து அவியல், அவியல் இல்லை கூட்டுக்கறி, சரியா, கூட்டுக்கறி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு பேனை வச்சாச்சு. அதுக்கப்புறமா நமக்கு தேவையான காய்கறிலாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி என்னெல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸு, கேரட்டு, அப்புறம் வெள்ளரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், இது எல்லாத்தையுமே நம்ம வரிசையாக ஒன் ஒன்றுக்கு ஒன்றா அப்படியே சேர்த்துக்கிட்டே வரலாம். நமக்கு எவ்வளோ அளவு தேவை எல்லாத்துலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தாலே கூட்டு நிறைய வந்துடும் பார்த்துக்கோங்க இந்த கூட்டுக்கறிக்கு. ஆனால் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் ஊற்றின எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய். இதுக்கு வந்து நம்ம மற்ற எண்ணெய் சேர்க்க வேண்டாம், தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பீஸு மாங்காய், ஒரு நாலஞ்சு பீஸு மாங்காய், அதுக்கப்புறமா ரெண்டு மூணு தக்காளி. புளி ஊற்ற போகிறதில்ல நம்ம, இந்த புளிப்பு தான் புளிப்பு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு மிளகாயை நல்லா கீறி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கறிவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய், சீரகம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெள்ளைப்பூடு அரிசி, இதை போட்டு நம்ம வந்து சுற்றிக்கிறணும். சுற்றிட்டு நல்லா குழச்சி வெந்து வரும் பார்த்தீங்களா. வெந்து வந்ததுக்கப்புறமா இந்த மசாலாவை நம்ம, அதாவது தேங்காய்லாம் அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டாக அப்படி ஒன்று ஒன்றா இருக்கணும். அந்த மாதிரி ரொம்ப மையாக திரிச்சிடக்கூடாது. அந்த தேங்காய் பூ திருவி போடுவோம்ல அந்த டைப்பில் இந்த மாதிரி வந்துடும் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா இதை நல்லா தாளித்து கொட்டி இறக்கிற வேண்டியதுதான். ரெண்டு வத்தலை பிச்சு போட்டு தாளிக்கணும் பார்த்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியில் ஒரு
கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை மேலே சேர்த்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அவ்வளவுதான். இன்றைக்கி இப்படி தான் துப்பு வாழை குழம்பும் அதுக்கப்புறமா இந்த கூட்டுக்கறியும். கண்டிப்பாக இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.